அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம அந்த வழக்குகள் எந்தெந்த இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இன்னொன்று என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து யார் கமெண்ட்டில் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். நிறையா பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்ம அவங்களுக்கும் நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு ரொம்ப ஆர்வமான கேள்வி வந்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டர். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நான் சமீப காலமாக எந்த ஒரு தகவலுமே சொல்லவே இல்லை. எந்த வீடியோ போட்டாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவன் கமெண்ட்டில் வந்து கேட்குற அதிகமான கேள்வி இந்த road inspector case என்னாச்சு, இன்னொன்று ஜேடிஓ தான். road inspector case என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம அதுக்கு ஏன் நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம சொல்லலை அப்படின்னா, நமக்கு வந்து அஃபீஷியலாக எந்த ஒரு சோர்ஸ் நமக்கு கிடைக்கல, எதுவுமே வரலை. அதான் உண்மை. வந்திருந்தால் நம்ம ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் வராதனால நம்ம வந்து அதை பற்றி நம்ம அதை ஒரு சும்மா ஏதோ பேருக்குன்னு போடக்கூடாது அப்படின்னு நான் போடலை. இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய இது கேஸ் பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, அந்த கேஸை விட அந்த எக்ஸாம் எழுதி அந்த ரிசல்ட்டுக்கு அந்த தீர்ப்புக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுடைய மனநிலை தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க பல பேர் எனக்கு கால் பண்ணி கேட்கும் போது தான் எனக்கு தெரியுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப வந்து சரி, நம்ம வந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து ப்ராப்பராக என்ன ஸ்டேஜில் இந்த கேஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு நம்ம வீடியோ போடணும் தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி இப்போ வந்து 1 இயர் ஆச்சு. போன வருஷம் ஜனவரி மாதம் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. எப்போ அப்படின்னா 13ஆம் தேதி வெளியாச்சு. போன வருஷம் 13/1/2023 அன்னைக்கு ரோடு இன்ஸ்பெக்டருக்கான அறிவிக்கை வெளியாச்சு. அந்த லாஸ்ட் டேட் என்றைக்குன்னா பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 11ஆம் தேதி. எக்ஸாம் எழுதினது மே மாதம் 7ஆம் தேதி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் அனௌன்ஸ்மெண்ட்டு கால் வெளியாகி 1 இயர் முடிஞ்சிருச்சு. அந்த எக்ஸாம் எழுதி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு 8 மாதம் முடிஞ்சிருச்சு.
வழக்கு தீர்ப்பு வந்தது எப்போ அப்படின்னா ஜூன் மந்த்து வந்துச்சு. ஸோ வழக்கு தீர்ப்பு வந்து திரும்ப அப்பீல் போய் அந்த அப்பீல் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இந்த அப்பீல் வந்து அப்பீலுக்கு பிறகு, அதாவது தீர்ப்பு வந்தது ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் ரோடு இன்ஸ்பெக்டர் வேலைவாய்ப்பு வழங்கணும் தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பை எடுத்து TNPSC appeal போனாங்க இல்லையா, அவங்க அப்பீல் போனது, அப்பீல் போனதுலேருந்து பாருங்கள் நம்மளுடைய எத்தனை முறை அந்த ஹியரிங் போயிருக்குன்னு பாருங்கள். 7/3 போயிருக்கு, 3/7 ஒரு ஹியரிங் போயிருக்கு. அடுத்து 7/12 ஒரு ஹியரிங் போயிருக்கு. அடுத்து 12/12 ஒரு ஹியரிங் போயிருக்கு. அடுத்து 14/12 ஒரு ஹியரிங் போயிருக்கு. அடுத்து அவ்வளோதான். ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய லாஸ்ட் ஹியரிங் என்றைக்கு போயிருக்கு அப்படின்னா 14/12 தான். இந்த எல்லா ஹியரிங்லேயுமே இந்த road inspector case உள்ளே வரவே இல்லை. அதாவது அன்னைக்கு அந்த விசாரிக்கக்கூடிய வழக்கினுடைய பட்டியலில் இந்த கேஸ் இருக்கும். ஆனால் உள்ளே விசாரிக்கும் போகும்போது இதுக்கு முன்னே உள்ள எல்லா வழக்குகளும் அந்த ஒவ்வொரு கேஸினுடைய ஆர்கியூமெண்ட் போகிறனால இது தள்ளி தள்ளி போயிடும். இது இப்படியே போனால் எப்போ அந்த கேஸ் முடியும் அப்படின்னா யாருக்குமே தெரியாது, நீதிமன்றம் மட்டும் முடிவு பண்ணாதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு எங்கே நடக்குது அப்படின்னா, நடக்கக்கூடிய இடம் வந்து மதுரை. மதுரை வந்து மதுரையில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளை ஒன்று இருக்குது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் தள்ளி போகுதுன்னா, இந்த வழக்கு இன்னும் தள்ளித்தான் போகுமானா அதுக்கு அதிகமான இன்னும் இன்னும் தள்ளி தான் போகும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது பார்த்திங்கன்னா மிக முக்கியமான வழக்குகள் ஃபஸ்ட்டு விசாரணைக்கு வரும் அப்படிங்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 மேலே வந்து கேஸ் இருக்குது. மிக மிக ரொம்ப அர்ஜென்ட்டான கேஸ் இது என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அபவ் 250 கிட்டே இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் எத்தனாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா அது ஒரு 230க்கு மேலே தான் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸே வருது. அப்படிங்கும்போது இந்த ஒவ்வொரு கேஸாக வந்து அவங்க என்கொயரி பண்ணி பண்ணி ஆர்கியூ பண்ணி பண்ணி வரனால இந்த கேஸ் வந்து ரொம்ப இன்னும் தள்ளி போக தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த கேஸ் எப்போ ஹியரிங் வரும் தெரியாது. அப்படியே ஹியரிங் வந்தாலும் இந்த வழக்கு வந்து உள்ள விசாரணைக்கு வரப்படுமா அப்படின்னாலும் அதுவும் தெரியாது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் எழுந்தவங்களுக்கு தான் ரோடு இன்ஸ்பெக்டர் முக்கியம், ஜேடிஓ எழுந்தவங்களுக்கு ஜேடிஓ தான் முக்கியம். அப்படிங்கும்போது ஒரு கோர்ட்டில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் மட்டும் பார்க்க முடியாது இல்லையா, அவங்களுக்கு பல தரப்பட்ட வழக்குகள் இருக்கும். ஸோ ஒரு ஹைகோர்ட்டில் வந்து நமக்கு தான் ரோடு இன்ஸ்பெக்டர் பெருசு. ஆனால் அந்த கோர்ட்டுக்கு வந்து பல வழக்கில் அதுவும் ஒரு வழக்கு, அவ்வளோதான் தவிர இதுதான் மெயின் வழக்காக வந்து அவங்க விசாரிக்கணும்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஓவராலாக பார்க்கும்போது அவங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு கேஸ் பதிவாகும், எவ்வளோ வழக்குகள் வந்து அங்கே வரும், அந்த வழக்குகளில் எது முக்கியமான வழக்குகள்னு பட்டியலிடும்போது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு வந்து கொஞ்சம் பின்னால் வந்துடுது. அதனால் நமக்கு தான் தெரியும் இது முக்கியமான, நமக்கும் தெரியும் இது வந்து இவ்வளோ பேருடைய வாழ்க்கை இருக்குது, இவ்வளோ பேருக்கு எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்க ரிசல்ட் வரணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறது நம்மளுடைய பர்சனலாக பார்க்கக்கூடியது, road inspector எழுந்தவங்க மட்டும் பார்க்கக்கூடியது. ஆனால் இதையும் தாண்டி எல்லாருக்கும் பொதுவாக பல வழக்குகள் இருக்கும்போது அந்த வழக்குகளில் எது முக்கியமான வழக்குன்னு நமக்கு தெரியாது, அங்கே தான் தெரியும். ஸோ அவங்க பார்க்கும்போது இந்த வழக்கு வந்து எத்தனாவது லிஸ்ட்டில் வருதுன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது ரொம்ப தள்ளி வரனால இது வந்து இந்த வழக்கு வந்து ஒவ்வொன்றா வர்றதுக்கு மிக மிக கொஞ்சம் தள்ளி தான், இன்னும் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் road inspector result எப்போ வரும், எப்போ வரும்னா அது இப்போதைக்கு வர்றதற்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு தான் ஒரு உண்மையான உண்மை. ஏன் அப்படின்னா tnpsc வெளியிடக்கூடிய அந்த ரிசல்ட்டு ஷெடியூல்லே பார்த்திங்கன்னா அவங்க தெளிவாக போட்டாங்க, இந்த வழக்கு வந்து இந்த ரிசல்ட்டு வந்து வழக்குல உள்ளனால அந்த வழக்கு என்றைக்கு முடியுதோ அப்போ தான் வரும்ட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த வழக்கு எப்போ முடியுமா தெரியாது. வழக்கு முடியணும்னா அது வந்து என்ன வரணும், ஹியரிங் வரணும். ஹியரிங்குள்ளே வந்தால் தான் இந்த வழக்கில் வந்து tnpsc உடைய வாதங்கள் என்ன, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ள அவங்க சொல்கிற வாதங்கள் என்ன, அது எந்த மாதிரி போகுது, அதுக்கு வந்து நீதிபதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும். இன்னும் இந்த அப்பீலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் இந்த வழக்கு உள்ள ஹியரிங்கே வரலை. ஒத்தி வைக்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மாதம் முடிஞ்சு ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி வந்துருச்சு. ஸோ அப்பீல் போனதுக்கு பிறகு ஒரு 6 மாதம் கழித்து இன்னும் எந்த விதமான ஒரு முழுமையான ஆர்கியூமெண்ட்டே வரவே இல்லை. அப்படிங்கும்போது இந்த வழக்கு யாரை நோக்கி போகுது? இது பிஇக்கு சாதகமாக வருமா, இல்லை ஏற்கனவே உள்ள தீர்ப்பின் அடிப்படையில் ஐடி ஃபேவராக வருமா அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ ஒருத்தன் கமெண்டில் கேட்டிருக்காரு, ஐடிக்கு சாதகமாக பிஇ சாதகம் தான் வரும், வந்த பிறகு நான் உங்களை வந்த பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து பிஇ சாதகமாக வந்தால் என்ன, ஐடி சாதகமாக வந்தால் எனக்கு என்ன வந்துச்சு? நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை மாத்தானே கேட்கணும். யாராக இருந்தாலும் நீங்களும் நானும் நீதிமன்றம் சொல்ல தான் கேட்கணும். இப்போதைக்கு என்ன நீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்னா ஐடிஐ தான் வழங்க சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அதான உண்மை. இனி கோர்ட்டு வந்து இந்த வழக்கு வந்து பிஇக்கு ஃபேவராக வருதா, இல்லை அவங்க வந்து 2 பேருக்கும் பாரபட்சம் இல்லாமல் ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. விதிமுறைகளில் உள்ளது, ரூலில் உள்ளது, வந்து கவர்மெண்ட்டினுடைய ஆர்டரில் உள்ள எதுவோ அதைத்தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து சில பேருக்கு குத்துது குடையுதுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ரியாலிட்டி என்னவோ நம்ம அதைத்தான் சொல்ல முடியும். நான் எக்ஸாம் எழுதுங்கிறதுக்காக எனக்கு வேற நான் சொல்ல முடியுமா? அது நான் சொல்லலாம், கோர்ட் சொல்லாதுல்ல. கோர்ட்டு வந்து ரெண்டு வரையும் தானே பார்க்கும். இப்போ தான் ஏஇ ரொம்ப சொன்னாங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு. அப்போ என்னாச்சு இப்போ அது? ஸோ தீர்ப்புங்கிறது நீங்களும் நானாக முடிவு பண்ணுறது இல்லை, முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம், நீதிபதி. ஸோ அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் எது எது ரியாலிட்டியோ அதைத்தான் அவங்க பார்த்து வந்து ஆர்டர் போடுவாங்களே தவிர, அதை கமெண்டில் போடுற மாதிரி நீங்கள் ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த தீர்ப்பு மட்டும் மாறி பிஇன்னு வரட்டும், அப்புறம் நாங்கள் வந்து பார்த்துக்குருவோம், செஞ்சுக்கிருவோம், பேசிக்கிருவோம் அப்படின்னா இதில் என்ன இருக்குது? யாருக்கு என்ன தீர்ப்பு வந்தாலும் எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த தீர்ப்பு நாளைக்கு ஐடி ஃபேவராக வந்தாலும், இல்லை பிஇக்கு ஃபேவராக வந்தாலும், இல்லை வேறு மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தாலும் எனக்கு என்ன வந்துச்சு? நான் அதையும் நான் வீடியோ போட தான் போகிறேன், எனக்கு என்ன வந்துச்சு? அதனால் என்ன அப்படின்னா அவங்க வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ரூல் என்ன இருக்குது அதுதான். ஐடிஐக்கு ஒரு மாதிரி ரூல் கிடையாது, ஜேடிஓக்கு ஒரு மாதிரி ரூல் கிடையாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தான் அந்த வேலைக்கான கல்வித்தகுதியை நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ நிர்ணயம் பண்ணுறது யார்? Concern department. அப்போ TNPSC என்ன வேலை அப்படின்னா, TNPSC க்கு ஒன்லி அந்த வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி உடைய நபர்களை எடுத்துறது தான் வேலை. ஸோ அதனால் வந்து அதில் வந்து இப்போ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போகிறாரு அப்படின்னா அதை நம்ம தப்பாக பார்க்கக்கூடாது. அவருக்கு அதில் என்ன இருக்குது, எதுக்காக கோர்ட்டு போகிறாரு, அதில் நியாயங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அவர் கோர்ட்டுக்கு போனது சரியில்லை, தப்பு அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது எது? நீதிமன்றம் தான். அது கோர்ட்டுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ ஏஇ வழக்கில் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னா வந்திருக்கு, சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாதவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. இது வந்திருக்குமா? வந்திருக்காது. அதுக்கு காரணம் யார்? இந்த ஏஇ வழக்குக்கு மேலே வழக்கு போட போய் தான், ஏஇ எக்ஸாம் வழக்கு போட போய் தான் வந்திருக்கு. அதனால் வந்து ஒரு வழக்கு போடுறாங்க அப்படின்னா அந்த வழக்கு வந்து அப்போ தாமதமாகலாம் அந்த முடிவு வெளிவரதுக்கு. ஆனால் அந்த வழக்கினுடைய ரிசல்ட்டானது பின் வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் ஒரு சிறந்த நல்ல அந்த எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறந்த இதாக இருக்கணும், ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு தான் நம்மளுடைய நோக்கமே. அதனால் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு இப்போதைக்கு வருமானா இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால் நான் வெயிட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வந்து யாரும் அந்த ரோடு இன்ஸ்பெக்டரை ஒரு கமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சார் road inspector அவ்வளோதானா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் போச்சு, மறந்துட்டாங்க, நம்மளுடைய ஆர்ஐக்கு ஆர்ஐபி தான், ஆர்ஐக்கு ஆர்ஐபிங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேடிக்கையாகவும் இருக்குது. நம்ம வந்து நீங்களே மறந்துட்டீங்க சார், நீங்களே வீடியோ போட மாட்டேறீங்க அப்படின்னு. நான் வந்து இப்போ மற்றவங்களால சும்மா ஏதாவது என்ன கரண்ட் டாபிக் தான் நம்ம வீடியோ போட்டு நம்ம இது பண்ணலாம், நமக்கு அது தேவையில்லை.
நம்ம நினச்சா வீடியோ போடாமே இருப்போம் 10 நாள் கூட. தோணுச்சுன்னா ஒரே நாளில் 10 வீடியோ போடுவோம். நமக்கு தேவை அஃபீஷியல் மேட்ரு வந்தால் தான் வீடியோ போட முடியும். அதனால் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் யாரும் வெயிட் பண்ண வேணாம். அது இன்னமும் தள்ளி போக தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி ஒரி பண்ணாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கிற வழிகளை பாருங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு. இதுதான் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சர்வேயருக்கு வருமானா ரோடு இன்ஸ்பெக்டருக்கும் சர்வேயருக்கும் சேம் சிலபஸ் தான். சர்வேயர் எக்ஸாமு வரும் இந்த வருஷம். அது வந்து வருமானா வரும், அது லேட்டாகும். சில பேர் சொல்கிறாங்க வராதுன்னு. எப்போ வந்தால் என்ன, இந்த வருஷம் வராதுன்னு அடுத்த வருஷம் வரத்தானே போகுது. அப்போ படிச்சுட்டே இருங்க. ஸோ வந்து வராதுன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி இந்த எக்ஸாம் வரும்ன்றதுக்கும் உரிமை இருக்குது. ஏன் அப்படின்னா அன்வல் பிளானரில் ஒரு எக்ஸாம் இல்லைன்னா மட்டும் அந்த எக்ஸாம் வராமல் போகுமா? கிடையாது. அதனால் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டரையும் சர்வேரை ஏன் நான் மென்ஷன் பண்ணுறோம்னா ரெண்டுக்கும் ஒரே சிலபஸ் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் படிங்க, அடுத்தது எக்ஸாம் படிங்க, ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அஃபீஷியலாக நமக்கு தகவல் கிடச்ச உடனே நான் ப்ராப்பராக உங்கள் வீடியோ போடுறேன். எதை பற்றியும் ஒன்றும் ஒரி பண்ணால் ஃப்ரீயாக இருங்க. இப்போதைக்கு என்ன ஒரு உண்மையான உண்மை அப்படின்னா, இந்த வழக்கினுடைய ஆர்கியூமெண்ட்டானது மேலும் தள்ளி தான் போக போகுது. அது காரணம் என்னென்னு நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. ஸோ தள்ளி போகிறனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது வந்து ஹியரிங் வரணும், ஜட்ஜ்மெண்ட்டு வரணும், அது வழக்கு ஹியரிங்க்கு வரணும், விசாரணைக்கு வரணும், ஆர்கியூமெண்ட்டு போகும், அப்புறம் தான் நடந்து போகிறனால கொஞ்சம் இன்னும் தாமதமாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு அஃபீஷியல் டீட்டெயில். வேறு எதுவுமே இதில் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. எனக்கு கிடச்ச உடனே கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுருவேன், எந்த மாற்றமும் இல்லை. ஹியரிங் வந்தாலும் நான் வீடியோ போடுறேன், என்ன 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 நடந்துச்சுன்னு வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஃபீல் பண்ணாமல், ரொம்ப மைண்டை போட்டு டிப்ரெஷன் ஆகாமல், என்கிட்ட பேசும்போதெல்லாம் நான் பார்க்குற ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி பேசுகிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க, வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். நீங்களே இவ்வளோ ஃபீல் பண்ணால் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அது எப்போ நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அது நடந்து 6 வருஷம் ஆச்சு. 2012 நடந்த எக்ஸாமு இன்னும் ரிசல்ட்டு போடல. ரிசல்ட்டு போட்டு லிஸ்ட்டு விட்டு அதை கேன்சல் பண்ணி கோர்ட்டில் கேஸ் போட்டு, அப்போ அவங்களாம் எவ்வளோ மன உளைச்சல் ஆளாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. தீர்ப்பு வந்த உடனே TNpsc ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சிருவாங்க. TNpsc இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதுதான் இதனுடைய நோக்கமே. ஏன் நான் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி எனக்கு பேச பல பேர் பேசும்போது பிஇ முடித்தவங்களும் பேசுகிறாங்க, டிப்ளமோ முடித்தவங்களும் பேசுகிறாங்க, ஐடி முடித்தவங்களும் பேசுகிறாங்க. அவங்க பேசும்போது நான் கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய பேசும்போது அவங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க பாயிண்டால் பார்க்கும்போது அவங்க அவங்க பக்கம் நியாயமாக தான் இருக்குது. பிஇ முடித்தவங்களும் சரி, டிப்ளமோவோ ஐடிஐ அவங்க தரப்பில் பேசும்போது அவங்க சைடு சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து தீர்ப்பு என்ன வருதுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிற வேணாம், ஃப்ரீயாக இருங்க. நான் வந்தோடனே நான் கண்டிப்பாக அஃபிஷியலாக நான் வந்து ஒரு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் டீட்டெயில்டாக. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.